என்மண் என் யாத்திரை வந்து மக்களை சந்திச்சா நல்லா பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட குறை நிறையெல்லாம் அவர் தெரிஞ்சுப்பாரு. அதனால ரொம்ப பெஸ்டா தான் இருக்கு. திருப்பி அவரே வந்தாருன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றது. மக்களுக்காக நிறைய நல்லது பண்ணுவார் டெஃபினட்டா. கண்டிப்பா அவர் ஜெயிச்சு வரணும்னு எதிர்பார்க்கிறோம். அப்பதான் நிறைய சேஞ்சஸ் வரும் இங்க. எல்லாமோ ஓவரால் எல்லாமே மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளமேட்டிக்கா தான் இருக்கு இப்ப இருக்க ஆட்சியில. அதனால எல்லாமே மாறும் டெஃபினட்டா. அது காரணம் Annamalai தான். அவரோட நேர்மை, ஊழலை தட்டி கேட்கறது, அதெல்லாம் தான்.
அதாவது வந்து இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் வந்து யாருமே இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆனது கிடையாது, புரியுதுங்களா? இவர் இவரோட எழுச்சி வந்து இந்த பாத யாத்திரையில வந்து பெரிய அளவுல வந்து கண்டிப்பா வந்து BJP க்கு வந்து பெரிய அளவுல ஒரு சக்சஸ் வரும். மக்களை சந்திக்கிறாரு, மெயினா வந்து மக்களை மக்களோட மக்களா சந்திக்கிறாரு, அவங்களுடைய நிறை குறைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. பத்தாண்டு கால ஆட்சியில வந்து அவரு அவரு அதாவது மக்களை மட்டுமே மக்களை மட்டுமே வந்து தான் அவருடைய தேவைகளை மட்டுமே நிறைவு செஞ்சிட்டு இருக்காரு. அவர் அவர் சொந்த விஷயங்களுக்கு கூட வந்து அவரு டைம் ஒதுக்குறதே இல்ல. மக்களுக்காக மட்டுமே உழைச்சிட்டு இருக்காரு. மக்களுக்கு இன்னும் திட்டங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு, இனிமேலும் பண்ணுவாரு. ஆனா அதை மக்கள் தான் புரிஞ்சுக்கல. ஆனா நிறைய திட்டங்கள் பயன் அடைகிறாங்க. ஆனா அந்த மக்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து ஏடிஎம்கே டிஎம்கே வந்து பணத்துக்கு பணத்தை பணத்தை குடுக்கறாங்கன்றதுக்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க. இனிமேலாவது வந்து இந்த இந்த பலன் அடைஞ்சவங்க எல்லாம் வந்து BJP க்கு ஓட்டு போடணும்னு கேட்டுக்கிற மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க அது வரும்போது பாப்பீங்க. ஏன்னா இந்த பாத யாத்திரை வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்சஸ் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். இது வர அதாவது வந்து அவருடைய அங்கிருந்தே பாக்குறதை விட வந்து நேர்ல பார்க்கும்போது மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அவர் மேல ஒரு நம்பிக்கை. ஊழல் கண்டிப்பா ஊழல் வந்து மாறும், ஓகேங்களா? ஊழல் எங்கெங்க இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துடுவாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு மக்களுடைய தேவைகளை செய்வார், கண்டிப்பா செய்வார், அந்த நம்பிக்கை இருக்கு. அதுதான் அவரோட நேர்மையும் ஊழலை தட்டி கேட்கிறாரு. அதுதான் அவர் நேர்மை தான் மெயின். வந்த நேர் அது நேர்மையா இருக்காரு.
அவரோட பேச்சு ரொம்ப அட்ராக்ட்.
சிம்பிளா சொல்லணும்னா அவரோட நேர்மை.
En Mann En Makkal என்றதே வந்து பாத்தீங்கன்னா உணர்வு பூர்வமா எல்லா மக்களுக்கும் ஒரு பிடிச்சமான விஷயம். இன்னைக்கு BJP இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்குன்னா அது En Mann En Makkal என்ற உணர்வு இருக்கிற தொட்டு தான். எல்லாருக்கும் மத்த கட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா உணர்வு இருக்கு, ஆனா அதுக்கு உயிர் கிடையாது. ஆனா BJP ல மட்டும்தான் உணர்வும் இருக்கு, உயிரும் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு BJP வந்தா எப்படி இருக்கும்ன்றீங்களா? BJP வந்தா வந்து பாத்தீங்கன்னா மக்களிடையே வந்து பாத்தீங்கன்னா நல்ல தலைவன் இல்லைன்ற ஒரு ஏக்கம். இப்ப ஒரு குடும்பத்துல தகப்பன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் அந்த குடும்பம் வந்து நல்லா சீர் சீரா அமையும். பெண்களுக்கு தன் கணவர் எப்படி அமைஞ்சாரோ அதை பொறுத்து தான் பெண்களோட வாழ்க்கையும் சீரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாட்டுக்கு நல்ல தலைவன் வேணும், வந்தா மட்டும்தான் இந்த நாட்டை முன்னேற்றத்துக்கு பாதையில கொண்டு போக முடியும். சோ நம்ம மோடிஜி வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த தலைவனா விளங்கி இருக்கிறார். அதே மாதிரி தமிழகத்துக்கும் ஒரு நல்ல தலைவன் வேணும். அப்பதான் அந்த நாடு வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதையில வரும். அடிப்படை விஷயங்கள் எல்லாமே மாறும். முதல் ஊழலை ஒழிச்சாலே அடிப்படை விஷயங்கள் எல்லாருக்குமே தேவைக்கு எல்லாருமே வந்து தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம். சோ அடிப்படை தேவை ஒண்ணு இருந்துருச்சு, இருக்க இடம், உடு உடுத்த உடை, உம் சாப்பிட நம்மளுக்கு உணவு இருந்தாலே நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாயிடும். அதுதான் சொன்னேனே, ஒரு நல்ல தலைவன் இருந்தா எல்லாமே மாறும். ஒரு குடும்பத்துல எப்படி தலைவன், குடும்ப தலைவன் முக்கியமோ அந்த மாதிரி நாட்டுக்கும் நல்ல தலைவன் ரொம்ப முக்கியம். Thank you.
இன்னைக்கு வந்து நம்முடைய தமிழ்நாடும் வந்து ஊழல் இல்லாத ஆட்சியா வந்து மாறணும்னு சொல்லிட்டு தான் En Mann En Makkalன்ற தலைப்புல இன்னைக்கு மோடி அவர்களுடைய ஆட்சி நிலைக்கு வந்து நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பத்தாண்டு கால ஆட்சியை மட்டும் நீங்க கேக்குறீங்க. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் வாங்கி இத்தனை ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்குதான் வந்து மக்கள் விழிப்புணர்வோட செயல்படுறதுக்கு இந்த ஆட்சி பயன்பட்டு இருக்கு. இந்த BJP ஆட்சியில தான் ஊழல் இல்லாத ஆட்சி நடைபெறணும்னு மக்கள் வந்து மத்தியில அவங்க மனசுல பதிய வச்சிருக்காங்க. இந்த திராவிட ஆட்சிகளுக்கு மாற்று ஒரே ஒரு ஆட்சி எதுன்னு சொன்னீங்கன்னா BJP ஆட்சி மட்டும்தான். ஏன்னா மத்தியில இருக்கக்கூடிய BJP அரசாங்கம் நிறைவேற்றிட்டு வராங்க. இந்த மாதிரி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலயும் வந்து மக்கள் வந்து முன்னேறணும், அடிப்படை வசதிகளோட அவங்க வந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிதான் இந்த ஆட்சி வந்து நாங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். நாங்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு படித்த ஒரு காவல்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி, சட்டம் தெரிந்த ஒரு அதிகாரி ஆட்சி செய்யும் போது எல்லா விதமான சலுகைகளும் எல்லா விதமான திட்டங்களும் மக்களுக்கு நல்ல முறையில போய் சேரும்ன்ற நம்பிக்கையை வந்து அவர் ஊட்டி எங்களுடைய கனவா பலிக்கும். முக்கியமா இந்த தமிழ்நாட்டுல மதுவை ஒழிக்கணும். மதுதான் முக்கியமான ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு ஆட்சியை நடத்திட்டு இருக்கு இந்த திராவிட அரசாங்கம். அதை ஒழிக்கணும். ஊழல் இல்லாத ஆட்சியை நடத்த அவருடைய நல்ல திட்டங்கள், அவர்கள் விழிப்புணர்வுகள் இதெல்லாம் வந்து இளைஞர்கள் மத்தியில, மக்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில அவங்களுக்கு வந்து ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் வந்து சட்டங்கள்லாம் வந்து கடுமையா ஆக்கியிருக்காங்க. இதெல்லாமே ஒரு வரவேற்பா அளிக்கிறோம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது அது. நான் பத்து வருஷமா அந்த கட்சியில இருக்கிறதுனால இந்த இது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்குது. அதை தான் தேடி நான் ஒரு இருபது கிலோமீட்டர் கண்டானது இங்க வந்திருக்கிறேன் அவரை பார்த்துட்டு போகணும்ட்டு. அது வேற லெவலு. அது இனியும் தொடர்ந்தா இன்னும் நல்லா இருக்கும்னு ஆசைதான். அது மாதிரி நீ யாரும் பண்ண முடியாது. நீ யாரும் அதுக்கு தவம் கிடைச்சா கூட கிடைக்காது. அவருக்கு அவரோட போயிடும் அது. அவர் அவ்வளோ இது பண்றாரு. இன்னும் வரப்போற காலத்துல எல்லாமே மாத்த போறாரு. நான் ரொம்ப முக்கியமா இப்ப வந்த விஜய் சார் வந்தது கூட அவங்க எங்க பசங்க எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. அப்ப கூட சொன்னேன், அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இவங்களுக்கு முதல்ல வழி விடுங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வழி விடலாம், நீ ஃபர்ஸ்ட் இவரை பாருங்கன்னு சொல்லி எங்க பசங்களே தேத்தி வைக்கிறேன். எல்லாமே மாறும், எல்லாமே டிஜிட்டல் இந்தியாவா ஆயிடும். போன்ல தான் எல்லாமே மெயின்டைன் பண்ணுவாங்க. பணம்ன்றதே கண்ணுல தெரியாது, யாருக்கும் லஞ்சம்ன்றதே கிடையாது. எல்லாமே மேலே கூகுள் பே அப்படிதான் போகுது. அது ரொம்ப பிடிச்சிருது, முன்ன மாதிரி இல்ல இப்போ.
அதுதான் இவங்களுக்கு அந்த டிஜிட்டல் இந்தியா அந்த போன்ல எல்லாமே பண்றதுனால இப்ப அவங்களுக்கு தான் முதலிடம். நாங்கெல்லாம் படிக்காதவங்கலாம் இப்ப அவங்கள தான் சார்ந்து இருக்கிறதுனால அவங்க இதையும் இன்ட்ரெஸ்டா எடுத்துக்கிறாங்க. ரொம்ப நல்லா பண்றாங்க.
என்னோட கருத்து இதுவரையிலும் என் மக்கள் என் மண் என்ற இந்த சொல்லுக்கு வந்து மிகுந்த ஒரு Annamalai ஐயாவும் மோடி ஐயா அவர்கள், இதை நடத்துற நரேந்திர ஐயாலாம் இவங்க சிறப்பானவங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதுவரையிலும் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எப்படி எம்ஜிஆர் கட்சி தனி கட்சி அதிமுக ஆரம்பிக்கும் போது இருந்ததோ அதை விட உற்சாகமா தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் ஒரு மாறுதலை விரும்புறாங்க. தமிழ்நாட்டில் BJP மோடி ஆட்சி, மாநில ஆட்சியும் மத்திய ஆட்சியும் வர எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. மோடி ஐயாவை வந்து வலுப்படுத்தணும், இந்தியாவை ஒரு நல்வழிப்படுத்தணும், ஆன்மீக நாடாக மாத்தணும் அப்படின்னு எல்லாம் எதிர்பார்க்கறாங்க. இது வந்து வரலாற்று உலக இந்த சுதந்திரம் வந்து நமக்கு இதுவரையிலும் நடக்காத ஒரு அதிசயம் என்னன்னா, எல்லா மக்களும் ஒண்ணு இருந்து ஒரே நாடு ஒரே மொழி என்ற கதையில வருது. ஆகையினால இந்தியா நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருந்து ஜாதி மதம் இல்லாத அண்ணன் தம்பி போல இருந்து அவருக்கு அவர் கூட நம்ம உறுதி உறுதுணையா இருந்து இந்த நாட்டையும் வீட்டையும் மக்களையும் எல்லாரையும் நம்ம வந்து வழி நடத்துவோம். நம்ம கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற போல நம்ம கொண்டாடுவோன்றது நாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நல்லாட்சி நடக்கும், நல்லதே நடக்கும், எல்லாமே மறுபடியும் மீண்டும் மோடி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆகணும். அதே போல தமிழ்நாட்டில் BJP ஆட்சி வந்து எல்லா ஏழை மக்களுக்கும் எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு நான் இறைவனையும் இந்த கட்சியும் நான் வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இது இந்த பத்திரிகையாளர்களும் எல்லா காவல்துறை அதிகாரிகளும் எல்லாருக்குமே நான் வந்து வணங்கி கேட்டுக்கொள்கிறது. எல்லாம் ஒத்துமையா இருந்து யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவு இல்லாம நம்ம நாட்டில் வாழணும்னு நான் விரும்புறேன். இதுக்கு ஒரே